காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 121. பெரும் கலாசாலையிலும் குருகுல அம்சங்கள். பழைய குருகுல உயர்வு இவற்றில் இல்லாததால் தற்கால காலேஜ்கள் யூனிவர்சிட்டிகள் லெவலில் இவற்றை கழித்து கட்டிவிடக்கூடாது. இவையும் ஒரு விதத்தில் குருகுலங்களாகத்தான் இருந்தன. அதாவது இவற்றின் மாணாக்கர்களும் அகத்தில் இருந்து கொண்டு தினந்தோறும் வித்யாசாலைக்கு போனவர்கள் இல்லை. அந்த கலாசாலைகளிலேயே தங்கியிருந்து படித்தவர்கள்தான். இப்படி சொன்னால் இந்நாள் ஹாஸ்டல் மாதிரி என்று நினைத்துவிடக்கூடாது. ஹாஸ்டலில் ஏகப்பட்ட பசங்களுக்கு ஒரு வார்டன் தான். அங்கே வாத்தியார்களுக்கு வாசம் இல்லை. நான் சொல்லும் வித்யாஸ்தானங்களில் இப்படி இல்லை. பசங்களை பிரித்து ஹாஸ்டல் என்று வைக்காமல் வாத்தியார் பசங்கள் எல்லாரும் கலந்து ஒரே இடத்தில் வசித்தார்கள். இதனால் ஏகப்பட்ட பேரை மேற்பார்வை செய்து கட்டுப்படுத்தி நடத்த ஒரே வார்டன் என்பது போல் இல்லாமல் கட்டுப்பாடு செய்ய நிறைய வாத்தியார்கள் கூடவே வசித்தார்கள். இதில் குறிப்பாக அந்தந்த சப்ஜெக்ட் அந்தந்த கிளாஸ் மாணவர்களுக்கு அவர்களுக்கான வாத்தியார் யாரோ அவரே வார்டன் ஸ்தானத்தில் இருந்திருக்க வேண்டும். அதாவது தற்போது மிகவும் கொஞ்சமாக கட்டுப்பாடு வைத்து ஹாஸ்டல் பசங்களை அவிழ்த்து விட்டிருக்கிறார் போல் இன்றி தனித்தனி குருகுலங்கள் குறைந்த பின் ஏற்பட்ட பெரிய வித்யாசாலைகளிலும் கூட அவர்கள் குருமார்களின் கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழேயேதான் இருந்தார்கள். தக்ஷசீலத்தில் பௌத்தர்களின் வித்யாசாலையில் தனித்தனி உபாத்தியாயர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கென ஒரு சில மாணவர்களை வைத்துக்கொண்டு ஒரே இடத்திலே பல குருகுலங்கள் அமைந்தாற்போலத்தான் கல்வி அளித்தார்கள். மையமான ஆளுமை கொண்ட பல்கலைக்கழக அமைப்பாக அது இல்லை. நாலந்தாதான் பிற்கால யூனிவர்சிட்டி அமைப்பிலேயே இருந்தது. ஆனாலும் தக்ஷசீலத்தில் இருந்தவற்றை குருகுலங்கள் என்று சொல்ல முடியாதபடி அவற்றிலே ஒரு பெரிய குறைபாடு இருந்தது. என்னவென்றால் அங்கே மாணவர்களிடம் சம்பளம் வாங்கி கொண்டு படிப்பு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. ஃபீஸ் கட்ட முடியாவிட்டால் சரீர கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று வைத்திருந்தார்கள். சாக்ஷாத் கிருஷ்ணனாக இருந்தாலும் கூட சரீர கைங்கரியம்தான் பண்ண வேண்டும் என்றும் படிப்பு முழுவதும் முடிந்து சிஷ்யன் தானாக தட்சிணை தருகிற வரையில் ஃபீஸை பற்றிய பேச்சே கூடாது என்றும் வைத்திருந்த குருகுலங்களோடு இதை எப்படி சேர்ப்பது? பாடம் சொல்லி தந்தவர்களோ பிக்ஷுக்கள். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய வசதி வாய்ந்த புத்த விகாரமும் அங்கே இருந்தது. அப்படி இருந்தும் சம்பளம் வாங்குகிற வழக்கத்தையும் வைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். ஆனாலும் மாணவர்களை தனித்தனியாக கவனித்து அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்பதால் ஒவ்வொரு வாத்தியார் பொறுப்பில் இத்தனை இத்தனை பசங்கள் என்று பிரித்திருந்தது பாராட்டப்பட வேண்டியதுதானே. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்த வைதீகமான வித்யாசாலைகளில் அவர்கள் பிக்ஷாச்சாரியம் செய்திருப்பதற்கு இல்லை. நேராக வேத உபனிஷத்துகள் படிப்பவர்களை மட்டும் பிக்ஷாச்சாரியத்துக்கு விட்டிருக்கலாம். ஆனாலும் மற்றவர்கள் விஷயத்திலும் கூட இப்போது போல் கண்டதை தின்னுவது, கண்டதை பார்ப்பது, கண்டதை பேசுவது என்பதற்கு இடமில்லாமல் இவையெல்லாம் குருமார்களால் ஒழுங்குமுறைப்படி நிர்வகிக்கப்பட்டன. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போது கல்விசாலைகளில் எதை அடியோடு சம்பந்தமே இல்லாத விஷயம் என்று ஒதுக்கி வைத்து விட்டார்களோ, ஆனால் அந்த எதற்குத்தான் ஆதிகால குருகுலத்தில் முதல் முக்கியத்துவம் தந்தார்களோ அது இந்த கலாசாலைகளிலும் நன்றாக அமலாயின. அதாவது மாணவர்கள் தங்களுக்குரிய சமய அனுஷ்டானங்களை கொஞ்சமும் விடாமல் செய்யும்படி இவற்றில் செய்தார்கள். இதுதான் நம் பெரிய நாகரிகம் எப்போதும் ஜீவசக்தியுடன் இருக்கும்படியாக அதற்கு உயிரூட்டி கொண்டிருந்த அம்சம். அக்கால இலக்கியம், சரித்திரம், சாசனங்கள் முதலியவற்றை பார்க்கும்போது இந்த வித்யாசாலைகளின் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆகிய இரு சாராரின் தரமும் ரொம்பவும் உயர்வாக இருந்திருக்கின்றன என்று தெரிகிறது. பழைய ரிஷிகளின் ஆசிரமத்துக்கு சமதை இல்லாவிட்டாலும் இந்த வித்யாசாலைகளிலும் உயர்ந்த குரு சிஷ்ய பண்புகள் விளங்கி வந்தன என்று தெரிகிறது. நல்ல அறிவாளிகளாகவும் சீலம் உள்ளவர்களாகவும் உள்ள ஆசிரியர்கள் இவற்றில் இருந்து கொண்டு நிஜமாக வித்தையில் ஆர்வமும் அறிவும் அடக்கமும் கட்டுப்பாடும் ஆச்சாரிய பக்தியும் உள்ள மாணாக்கர்களுக்கு போதித்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஒவ்வொரு சாஸ்திரம் அல்லது ஒவ்வொரு கலையில் சிறப்பான ஞானம் பெற்றவர்கள் தேசத்தின் ஏதோ ஒரு பகுதியில் நிறைய இருக்கிறார்கள் என்றால் 1000-2000 மைலுக்கு அப்பால் இருக்கிற வித்தியார்த்திகள் கூட இந்நாளைப் போல ரயிலும் பிளேனும் தபாலும் இல்லாத அந்த நாளிலேயே வீட்டை வாசலை விட்டு பந்து மித்திரர்களை விட்டு தொலைதூரத்தில் உள்ள அந்த வித்யாசாலைக்கு போய் படித்திருக்கிறார்கள். 1-2 திருஷ்டாந்தகம் அப்புறம் சொல்கிறேன்.